மாமா வைக்கிற
பாட்டா பிடிக்குது.
உட்காருங்கம்மா காஞ்சனா. குழந்தைய மடியில வச்சுங்கம்மா. துண்டு இருக்குங்களா? தேங்காய் துண்டு.
பல்லுல ஓட்டையா இருக்கு.
காஞ்சனா கழுத்துல வைங்க தம்பி. சத்தியமூர்த்தி முதல்ல சடையை தூக்கி விட்டு வைங்க. சடையை தூக்கி விடுங்க. முதல்ல ஸ்லோ மோஷன்ல. இந்தாங்கம்மா காஞ்சனா, உங்க கணவர் கழுத்துல போய் வைங்கம்மா. சுக்லாம்பரவிட்டம் சதிவர்ணம் குணவசாந்தே மமோ பார்த்த கையை அப்படி வச்சுங்க தம்பி. மமோ பார்த்த சமச துஷத்வாராம் ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தம் சுபசோபனே சும்ம வசிஷ்டாயாம் சத்யா பெரிய நாம எடுத்தாங்கம்மா. மமோ பார்த்த சமச துஷத்வாராம் ஸ்ரீ பரமத்தே ஏவம் குண விசேஷேனே. தம்பி தமிழ் வருஷத்தை சொல்லுங்க. குரோதி வருஷம் மாசத்தை சொல்லுங்க. திங்கக்கிழமைன்னு சொல்லுங்க தம்பி சத்தியமூர்த்தி. திங்கக்கிழமை நட்சத்திரத்தை சொல்லுங்க. இன்னைக்கு என்ன சித்திர நட்சத்திரம் சொல்லுங்க. தமிழ்ல சித்திர நட்சத்திரஸ்யா சுக்ல கிருஷ்ண பட்சம் பிரீத்தி காமின் நமஹ. சந்தன பொட்டு வைங்க நெத்தியில, காஞ்சனா நெத்தியில சிகப்பு பொட்டு வைங்க சத்தியமூர்த்தி. அலங்கர்நாத கண்டன் நமஹ. கண்டன் தாரியாமி ஹரித்ரா குங்குமம் சுர சுப காஞ்சனா நெத்தியில. நீங்க வைங்க காஞ்சனா அவருக்கு நெத்தியில, உங்க கணவன் நெத்தியில வைங்க. அலங்கர்நாத்த கெந்தன் நமஹ. கெந்தன் தாரியாமி ஹரித்ரா சூர்ண குங்குமம் உபவிதாத்த அவசரன் நமஹ. சீதா கும்பிடுங்க ரெண்டு பேரும். சத்தியமூர்த்தியும் காஞ்சனாவும் கும்பிடுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரः தத்புருஷமூர்த்தி நமஹ. சீதாராய நமஹ. வஷ்டாப்யோ நமஹ. ஒரு 500 ரூபா பணம் வைங்க இடத்துல செய்யல சத்தியமூர்த்தி. சந்தன பொட்டு வைங்க, காஞ்சனா நெத்தியில வைங்க சத்தியமூர்த்தி. அலங்கர்நாத்த கெந்தன் நமஹ. கெந்தன் தாரியாமி ஹரித்ரா அவசரன் நமஹ. சிகப்பு பொட்டு வைங்க சத்தியமூர்த்தி. உதிச்சே மகா உத்தராய் நமஹ. சீதாராய் போன் மகா மகா சீதாப்யோ மகா. பார்வதி பரமேஸ்வர நாளிகேர கண்டத்வயம் கும்பிடுங்க. ரெண்டு பேரும் எல்லாரும் கும்பிடுங்க. சாமியை கும்பிடுங்க. ஓம் சுமுகா இன்னமகா மேகதந்தாய் நமகா விகடா இன்னமகா விக்னராஜாய் நமகா தூமருவாய் நமகா கணாதித்யாய நமகா பாலச்சந்திராய நமகா மூஷிகவாகன கணபதி மோதக பிரிய கணபதி. தேனை ஊற்றி கொடுங்கம்மா. ஒரு தட்டில் தட்டு இருக்காம்மா, சின்ன தட்டு, அதில் ஊற்றி கொடுங்க. தேனை ஊற்றி கொடுங்க. நசாங்க சொல்லுவாங்க. கல்வி பழம் குடக்கண்டம். ஒரு 500 ரூபா வச்சா என்னப்பா? எவ்வளோ வச்சா தம்பி? தலை மொத குழந்தைங்களாம் 500 ரூபா தம்பி. இன்னொரு 200 ரூபா கொடு தம்பி சத்தியமூர்த்தி. இன்னொரு 200 ரூபா கொடு தம்பி.
ஜிபே இருக்கா?
ஜிபி ஒரு 200 ரூபா கொடுங்க தம்பி. மொத குழந்தை இல்ல கொடுங்க. ஓம் சுமுகாய் நமஹ ஏகதந்தாய் நமஹ விகடாய் நமஹ விக்னராஜாய் நமஹ தூமகர்வாய் நமஹ கணாதித்யாய நமஹ பாலச்சந்திராய நமஹ சித்தராஜாய நமஹ நர்த்தன கணபதி மூஷிகவாகன கணபதி மோதக பிரிய கணபதி வரா கணபதி. காஞ்சனாவோட பிறந்தவர் வந்து பொட்டு வைங்க. காஞ்சனாவுக்கு பிறந்தவர் இருக்காரா? காஞ்சனாவோட பிறந்தவர் எங்கம்மா? பொட்டு வைங்க. நெத்தியில சந்தனம் பொட்டு வைங்க. ஹரித்ரா சூர்ண குங்குமம் உபவிலாத்த வசரன் நமஹ. பொட்டு வைப்பா.
போட்டு அவங்க சொல்றதை செய்டா.
சந்தனம் பொட்டு வைடா தம்பி. காஞ்சனாவோட பிறந்தவர் பொட்டு வைங்க. என்ன பேர் வச்சிருக்கீங்க சத்தியமூர்த்தி?
அவளுக்கு வை.
நெத்தி.
சந்திர பொண்ணு தான் நிறைய இருக்கு.
நீ வைப்பா.
பொண்ணு பிறக்க பொண்ணு பிறக்கன்னு பொண்ணாதான் பிறந்து கிடக்காங்க.
அஜித் ஒய்ஃபுக்கு பொண்ணு.
எங்க வீட்டுல பொண்ணு நிறையா
கந்தம் நமஹ கந்தம் தாரயாமி ஹரித்ராச்சூர்ண குங்குமம் கும்பிடுங்க காஞ்சனாவும் சத்தியமூர்த்தி ஆதித்யாமி சோமந்திருப்பியாமி சுந்திருப்பியாமி கௌதந்திருப்பியாமி கேசவந்திருப்பியாமி மதுசூதனம் திருப்பியாமி திருவகுந்திருப்பியாமி வாமனந்திருப்பியாமி பத்மநாதிருப்பியாமி தாமோதிருப்பியாமி. தூபகால புடிங்க தம்பி சத்தியமூர்த்தி. தீவானம் காட்டுங்க, சாம்பிராணி காட்டுங்க, பிள்ளையாரு காட்டுங்க, கும்பத்துக்கு சாமிக்கு காட்டுங்க, சிவபெருமான் காட்டுங்க. தனம் தானியம் சம்பௌத்தராவ சம்பத்தரே பரவர சர்வஜ நம்ம வனமாலய. காஞ்சனா கிட்ட கொடுங்க. காஞ்சனா அப்படி மொல்ல காட்டுங்கம்மா. தசாங்க சினோகரம் நாலு ஹேருக்கு மொல்ல காட்டுங்க. தசாங்க சினோகரம் கதிரி குளம் குலக்கண்டம் வாங்கி அணிந்து வச்சிருங்க. பேர் வைங்க. எங்க அது காஞ்சனாவுடைய பிறந்தவர், காஞ்சனோட பிறந்தவர் அந்த சந்திர கையில, சந்திர கையில. ஓ my தம்பி is very brilliant.
Yes.
படிப்பு கூட.
BBA.
மூர்த்தி தேனை துடுப்பா தம்பி காசால. தத்வன் நாக்கு வைங்க.
சொல்றா பேர் சொல்லிடா. ஏ லேசா ரொம்ப இங்காத.
தத்வன்.
போதும் போதும் விட்டுரு.
காசை விட்டாத. நீ வாப்பா அஜித். நீ வையே. தத்துவன் தத்துவன் தானே? காஞ்சனாவுக்கு நாத்தனா இருக்குதா? காஞ்சனாவுக்கு நாத்தனா இருக்குதா? பேர் வைங்க. தத்துவன் தத்துவன்.
சஸ்வந்த்.
சஸ்வந்த் வைங்க. எங்க நாத்தனா எங்கம்மா? காஞ்சனாவுக்கு எத்தனை நாத்தனா இருக்குது? பெரிய நாத்தனா வந்து பேர் வைங்க. தத்வன். என்ன வாயிலே நுழைய மாட்டேங்குது. யூடியூப் வைங்க.
அது மட்டி போட்டு வந்து.
எங்க காஞ்சனோட பெத்தவங்க அவங்க வந்து பேர் வைக்கணுமே.
வந்துட்டே
வேணாமா, நான் வட்டி கொடுக்க போட்டு கொடுக்க மாட்டேன்.
ரொம்ப தொட சீ சக்கரை ஏன் போடுற?
என் பேரு சத்வன்.
இது சக்கரை நிறைய வைக்காத.
என் பேரு சத்வன். உங்க பேர் தானா?
ஏமா.
நந்தகோபால் பேர் தாங்க. அப்புறம் என்ன பெரிய
இங்க பாரு, இருக்கு பாரு.
போ பெருமா.
ஏமா.
தொடச்சு விட்டுருங்க,
எங்க மல்லி சுந்தரத்து
ஏமா டேய் அப்பா
ஓ அப்படியா? மல்லி சுந்தரம் ஓ அப்படியா?
அந்த பொண்ணு.
இந்த காஞ்சனா ஊரெல்லாம் இருக்கு.
பெரிய அப்படியா காஞ்சனாவுக்கு?
பெரிய அப்படியா இல்ல, நடு அப்படியா இருக்கு.
அம்மாய் கூட வந்துருச்சு வந்துரு.
அம்மா
நந்தகோபாலன்.
அவருக்கு வரல.
அந்த ஐயா இருக்காராங்க பல்லவரத்துல உங்க சித்தப்பா.
அதான் நல்லா தேனை வைக்க சாப்பிடு.
நகை போட்டு விடுங்க. ஏம்மா, நகை போட்டு எல்லாரும் வச்சுட்டாங்களா? வைக்காதவங்க மல்லி என்ன கொடுத்தாங்க
யூடியூப் வீடியோ
நான் போட்டு விடுறேன். இதை போட்டுட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்.
தெரியுமா? நூல் சுத்தி போட்டு விடுப்பா. நவுந்து
ஆமா,
நீ வச்சுக்கணும்னு சொன்னா சொல்லியாட்டுங்க.
ஏமா
போதும் போதும், விட்றா விட்றா விட்றா.
ஆலாத்தி காத்தி எடுத்துட்டு வாங்கம்மா. தசாங்கு சுனோகரம் கல்லிபுலம் நிவேத்யாமி. ரெண்டாத்தி காத்தி எடுத்தாமா குந்துகனி. மகா சீவான காட்டுங்க.
நான்
எந்த யூடியூப் சேனல்
வச்சுங்க, நெத்தியில துண்ணூரை பூசுங்க. காஞ்சனாவா சத்தியமூர்த்தி நெத்தியில துண்ணு ஆளாத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்கம்மா. புருஷேன் மகா உத்ராயன் மகா சீதாராய் மகா அந்த ரஸ்தாபியோன் மகா பார்வதி பரமேஸ்வரி சொல்லி எடுத்தாம்மா குண்டுங்கண்ணே. புருஷேன் மகா உருஷேன் மகா உத்ராயன் மகா.
இல்ல தம்பி கொஞ்சம் க்ளோஸ் அப்ல இருந்தா.
என்ன கொஞ்சம் ஊத்துங்கம்மா விளக்குங்க. ஏம்மா மல்லிகை சுந்தரம் எங்க சாக்லேட்டை கொடுங்க ஒருத்தர். பிள்ளைகளுக்கெல்லாம் சாக்லேட் கொடுங்க ஒருத்தர்.
ஆளாத்தி எடுத்து கரைச்சிட்டு எழுந்திருக்க சொல்லுங்க.
ஆளாத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்கம்மா.
சாமி பொட்டுலாம் எல்லாம் வைக்கிறது இல்லையா?
ஆ அது தேவசத்துக்கு தாமா பொட்டு வீட்டி பூசிக்கிட்டு. ஏம்மா ஆளாத்தி கரைச்சி எடுத்து வாமா மல்லிகை சுந்தரம். எங்கம்மா உங்க ஓப்படியா? துபாயில இல்ல.
துபாயில இல்ல, டிக்கெட் இல்லையா, கிடைக்கலையா?
என்ன கேட்டா நான் டிக்கெட் வாங்கி வந்தேன்.
அதெல்லாம் எடுத்து வந்தாங்க.
பணம் பெரிய சத்தியமூர்த்தி காஞ்சனாவுக்கு ஆளாத்தி எடுங்கம்மா குண்டுக்கண்ணே. அன்னைக்கு ஏமா மணவட்டியில அருவாளை தூக்கிட்டு வெட்ட வெட்ட வர என்ன மணவட்டியில வந்து அருவாளை தூக்கிட்டு வெட்ட வெட்ட வந்து
வெத்தலை
அருவாளை தூக்கிட்டு குண்டு கண்ணி வெட்டி விடுவேன் வெட்டி விடுவாங்க. அன்னைக்கு மணவட்டியில வந்து
சாராய கடை ரூம் ஒன்று இருக்கு, அதில் போட்டு வேலை முடியுது.
வேலை முடியுது. ஏன் ஆளாத்தி விட்டீங்களா? நெத்தியில பொட்டு வைங்கம்மா. கொஞ்சம் வீதியில ஊத்திட்டு வா. ஏந்திரிக்க தம்பி சத்தியமூர்த்தி காஞ்சனா எங்க அப்பா அம்மா எங்க? சத்தியமூர்த்தி அப்பா அம்மா கிழக்குமா நில்லுங்க. கையில விபூதி இல்லைங்க. எங்க மல்லிகை சுந்தரம்? மல்லிகை சுந்தரம்
புள்ளைய நீ வாங்கி மனுஷன்.
இங்க நான் இறந்த ஊர்ல இருக்கேன் தம்பி. ஏப்பா? ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச? சைக்கிள் தான் தம்பி வந்தேன்.
போதும் விடுங்க. இல்ல வேண்டாம், இதெல்லாம் ரெண்டு
மருத நகரே, மருத நகரே, மருத நகரே. நந்தகோபால் வீடுன்னு கேட்டா சொல்லுவாங்க. நந்தகோபால் வீடுன்னு கேட்டா சொல்லுவாங்க தம்பி. எம்ஜிஆர் நகர் மேற்கே இருக்குது, கிழக்க காந்தி சிலை பக்கத்துல. அங்க வந்து நந்தகோபால் வீடு, மல்லிகை சுந்தரத்து வீடு, மல்லிகை சுந்தரத்து வீடு, நந்தகோபால் வீடுன்னு கேட்டா சொல்லுவாங்க தம்பி. வரு. எல்லாரும் நிக்க வச்சு விபூதி பூசி விடுங்கம்மா. பாயில உட்காருங்க. பசும்பால் கொஞ்சம் காய்ச்சி பால் பழம் கொடுங்கம்மா. பாப்பா பசும்பால் காய்ச்சிச்சா?
நீ செய்யறது.
மல்லிகை சுந்தரம் பால் பழம் காய்ச்சி, பால் காய்ச்சி சர்க்கரை போட்டு எல்லாருக்கும். ஏமா இன்னைக்கு குடிக்க கூடாது, 30 நாள் முடிக்கணும் குழந்தை பொண்ணு. எத்தனை நாள் ஆகுது?
மித்திரன்னா உடனே 13 நாள் ஆகுது. நீங்க உடனே குடிக்கலாம்.
இன்னொரு 13 நாள் போயிட்டு தான் குடிக்கணும். நீங்க குடிக்க கூடாதுமா. 30 ஏமா 30 ஏமா 30. பசும்பால் காய்ச்சி சர்க்கரை போட்டு மல்லிகை சுந்தரம் கொடுக்கறதுல மருமகனுக்கும் மகனுக்கும். மல்லிகை சுந்தரம் எங்க போச்சு? பசும்பால் இந்த சாம்பார் இந்த சாமி ரூம்ல வைமா, தேங்காய் மணி சாம்பார். பசும்பால் காய்ச்சி சர்க்கரை போட்டு கொடுக்கறதுல உங்களை காணுங்கிறவங்க என்னால மேலப்படூர்ல 10 ஏக்கரு, இங்க இறந்த 10 ஏக்கரு.
அந்த மாதிரி சொல்லிவிட்டா நம்ம மாட்டிட்டு முடிக்கணும் சிவன சாமி.
மேலப்படூர்ல 10 ஏக்கரு, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலே அர்த்தம்.
போட்டோ எடுத்துக்கா,
முக்காவாசி பக்கம் பண்ணி அவர் பண்ணாங்க.
வீடியோ எடுத்துருந்தானே.
ஊத்தத்துல.
ப்ராப்பர்ட்டி எடுத்தாச்சா? ப்ராப்பர்ட்டியா?
ஏன் சாமி?
ஏமா அப்பளத்தை போறீங்களாம்மா? ஏமா வடை சுடலை?
அது எல்லாமே சந்தோஷம் சாமி.
பாயசம் 1 கிலோ வாங்கியாந்தான் நான் கடையில்.
தாமணி.
இழந்த வரல 10 ஏக்கர் நமச்சிவாயத்துக்கு.
9ஆம் மாசம் 23ஆம் தேதி
ஆ
மதியானமா.
ஒரு டேட்டை சொல்லுங்க, குழந்தை பிறந்த டேட்டை.
ஆ
எத்தனை மணிக்கு குழந்தை பிறந்த டைம்? கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் தான், ஜிஹெச் கவர்மெண்ட் தான்.
கவர்மெண்ட்னு சொல்லிதான்.
நந்தகோபாலுக்கு குடிசாமி பேர் என்னப்பா?
அதெல்லாம் என்ன சொல்றான்?
நிகழும் குரோதி வருஷம்.
அப்பா எழுது பிரதர், நல்லா எழுது.
நல்லாவே நல்லாவே எழுதணுமா குண்டுக்கண்ணி. குண்டுக்கண்ணிலாம் பேங்கில் பணம் வச்சுருக்கு.
வேணா 2 லட்சம் வாங்கிட்டு போங்க.
ஆமாம்மா, பெரியப்பாவுக்கு இருக்கான், பலூர்ல
குண்டுக்கண்ணி பேங்கில் பணம் வச்சுருக்கு. குரோதி வருஷம் 5ஆம் தேதிங்களா?
ஆமா ஆமா,
ஆ.
அப்போ தமிழுக்கு தை 23.
ரொம்ப கம்மியா சொல்லிவிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் கூட சொல்லணும்.
தை 23, தை 23. ஆங்கிலத்துக்கு 5/2/2025 கிழமை புதன்கிழமை அதிகாலை
தை மாசம் ஒருத்தர் மட்டும் தனியா 14 வந்துச்சுல, அதெல்லாம் சூர்யா வந்துச்சு.
ம்.
தை மாசம் பிறந்தவங்க 2 லட்சம்.
2:30 3:30?
2:20.
2:20.
2 குறிச்சிருக்காங்களா சீட்டில்?
ஆமாம் ஆமாம்.
என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தைங்களா?
ஆண் குழந்தை.
என்ன சட்டையை தூக்கிட்டு பார்த்தாதான்
தூக்கி பாக்குறது இல்லையா?
தூக்கி அந்த காத்துங்க பாக்க.
ஆண் குழந்தை.
பேர் வச்சு.
நட்சத்திரம் வந்து அன்னைக்கு 5ஆம் மாதம் பரணி நட்சத்திரம். தை மாதம் பரணி நட்சத்திரம்.
காசுல.
தெக்கமா சிமெண்ட் ரோடு வருது.
இப்ப நேரா ஊருக்கு போறீங்களா?
ஆமா.